உங்களை கையெடுத்து கும்பிட்றோம் சார். உங்கள் பாதங்களும் தொட்டு கேட்குறோம். இந்த இருசக்கரம் வந்து போய் விட்டுறாதீங்க. குறுக்கு குறுக்கு வந்தாங்கன்னா வண்டியில் அடிபடி போடுவாங்க.
அண்ணா விட்டாங்க, அண்ணே அண்ணா விட்டாங்க.
முதலாவதாக ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவா. முதலாவதாக கூடலூர் காசி சாமியார், மூன்றாவதா பூமியா பைனா வேண்போட காரைக்குடி பூமி பாலன் பைனார், நான்காவது என்னுடைய விஜயமான துறையினார், ஐந்தாவது அவனியாபுரம், ஆறாவது என்னுடைய விஜயமான தஞ்சை அம்மன் பேதா. ஒன்றல்ல இரண்டல்ல 32 வழியார். முதலாவதாக ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவார், இரண்டாவதாக கூடலூர் காசி சாமியார், மூன்றாவதாக காரைக்குடி பூமி பாலா பைனார், நான்காவதாக தலைவர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஐந்தாவது என்னுடைய விஜயமான விஜயங்கோட்டை ராஜ பாரனூர் மனோகரா. இரண்டாவதாக காரைக்குடி பூமிபாலா பைனான், மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவது என்னுடைய விஜயமாடு கூடலூர் காசி நீ கத்தானடா, நான்காவதாக கூடலூர் காசி சாண்டியார், ஐந்தாவது திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஆறாவதாக பாரனூர் மனோகரா. ஒன்றல்ல இரண்டுல 32 மணியா. வேன்போடு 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 வேன்போடு. ஒன்றல்ல இரண்டுல 32 மணியா. முதல் சுற்று பண்ணையா. உங்களுக்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. நம்ம இங்க சீட்டு கொடுக்கும் போதே இங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த பூரா வந்து லைன்ல இருக்கலாம். முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவா, இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக காரைக்குடி பூமிபாலா பைனார், நான்காவதாக திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி, ஐந்தாவது என்னுடைய விஜயமான பாரனூர் மனோகரா. பைக் போயா பைக் போயா பைக் போயா. அட நாசமா போன வேணாம், பைக் போய் தொலைங்கடா. ஒன்றல்ல இரண்டுல 32 மணியா. ஒன்றல்ல இரண்டுல 32 மணியா. முதல் பரிசு நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு அயிலாங்குடி மலைசாமி கோனார் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ஒத்தவீடு சுமாரன் சேர்வை, நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு கத்தக்குறிச்சி நாச்சியார். தற்சமயம் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 32 வரியார். முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவரா, அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, காரைக்குடி பூமிபாலா பைனான்சா, திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, கூடலூரை சேர்ந்த காசி சாந்தினா, பாதரக்குடியை சேர்ந்த கருப்பையா கோனாரா. கடுமையான போராட்டம். அது தேர்ல கோனாரு. போடுபா போடுபா. ஒன்றல்ல இரண்டுல 32 வழியார்.
32 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கார். முதல் சுற்று panthayam. முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவர், இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக துறையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பூமிபாலா பைனான்ஸ் காரைக்குடி. ஆகா ஆகா, துளையனூர் போயிருச்சப்பா, துளையனூர் போயிருச்சப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தம்பி தம்பி பைக்லாம் வேணாம், போடுங்க சார். 1 இல்ல 2 இல்ல 16 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திண்டுக்கல் மாவட்டம் மையம்பாளையம் கருப்பண கவுண்டா வேண்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திண்டுக்கல் மாவட்டம் மையம்பாளையம் கருப்பண கவுண்டார் வேண்முதுவா. இரண்டாவது உங்களுடைய மாடு பாதரக்குடியை சேர்ந்த பாரனூர் மனோகரா. ஆறாவது பேசி சொல்றாரு. ஆறாவது உங்களுடைய மாடு காரைக்குடி MGT காரைக்குடியை சேர்ந்த வழக்கறிஞர் கபிலா. 1 இல்ல 2 இல்ல 32 வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார் முதலாவதாக. முதலாவதாக பாதரக்குடி, இரண்டாவதாக தேத்தாம்பட்டி, மூன்றாவதாக அவனியாபுரம் ஐயம்பாளையம், நான்காவதாக காரைக்குடி வழக்கறிஞர் கபிலன், ஐந்தாவதாக பாரனூர் மனோகரன், ஆறாவதாக உன்னுடைய மாடு காரைக்குடி பூமிவான பைனார். ஏப்பா எது முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி பாதரக்குடி வேன்போடு வேன்போடுபா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பாதரக்குடியா, பாரனூரா, தேத்தாம்பட்டியா, அவனியாபுரமா, ஐயம்பாளையமா, கூட பேசுங்க விட்டு யாரா? காரைக்குடி அகிலியம்மா வழக்கறிஞர் கபிலா. 1 இல்ல 2 இல்ல 32 வண்டியா. 32 வண்டியா ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று panthayam. அட நாசமா போன முன்னாடி போற பைக் போய் தொலைங்கடா. இல்லாட்டி ஏற்றி இறக்கிடுவாரு ஒரு வாட்டியா. தேத்தாம்பட்டி மணியன்துறை மைய, மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் மாரனூர் மனோகரார், நான்காவது காரைக்குடி வழக்கறிஞர் கபிலா, காரைக்குடியை சேர்ந்த மாது, ஐந்தாவது அண்ணன் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஐயப்பன். கடுமையான வராதா. முதலில் இருந்து முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார்.
பின்னாடியா?
கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டி விரசு அடிக்க யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறைச்சிக்கிற கூடாது, விரசு அடிக்கிறீங்க. பதினெட்டாம் குடி inpu வா, வெளியக்கோட்டை ராசுவா, நாகப்பன்பட்டி பாரதியா. கடுமையான போராட்டம். வேண்படுப்பா வேண்படுப்பா வேண்படுப்பா. முதலில் எடுத்து முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார், இரண்டாவது பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆரனூர் மனோகரார்.
மாடு மாடு மாடு. இதில் போயிருங்க, இதில் போயிருங்க, போயிருங்க.
மூன்றாவது பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மகேஷ்.
பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார்.
அண்ணா இதில் போயிருந்தேன்.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார். தம்பி வெள்ளச்சிட்டா, தம்பி வெள்ளச்சிட்டா. இரண்டாவது பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார். மூன்றாவது மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மகையா. மூன்று வண்டிகள் தனியாக. ஓட்டாளி இல்லோட்டி அரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி இன்புவா, வெளியம்பேட்டை ராச தேவரா, நாகப்பன்பட்டி பாரதியா, kottaiyur ganesan ஆ, பெங்களூர் ரங்கசாமியா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரான். மூன்றாவது மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மையம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, காரைக்குடி பூமிபால பைனான்சா, காரைக்குடி வழக்கறிஞர் கபிலனா, காரைக்குடியை சேர்ந்த மாதேசா. கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி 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 கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரா. மூன்றாவது மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மகிழ.
ஓடி ஓடியா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, காரைக்குடி பூமிபாலா பைனான்சா, காரைக்குடி வழக்கறிஞர் கபிலனா, காரைக்குடியை சேர்ந்த மாதேசா. கடுமையான போராட்டம். போடுபா போடுபா. முதலில் கொடி எடுத்து முதலாவதா பாதரக்குடி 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 போடுபா. முதலில் கொடி எடுத்து முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவா மனோஜ்குமார். இரண்டாவதா ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரான். இரண்டாவதா ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரான். வெண்ணுவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். ஏழு மாட்டேன். அந்த மாட்டு ஓட்டி வந்து காடு 18ஆம்.